3 மணி நேரம் மூச்சு திணற திணற அடிச்சானுங்க. அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா இவன், ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
Welcome to Comiccast. என்ன மக்களே, ஜட்டிமேன்லாம் பார்த்தாச்சா? நான் ஒன்றும் ஜட்டிமேன்னு சொல்லப்பா, படத்துலேயே ஜட்டிமேன்னு superman கலாய்ச்சி தான் ஒரு சீனே இருக்குது. நான் என்ன பண்ணிட்டோம்? ஸோ ஏன் இந்த படத்தில் நான் வந்து superman ஐ வறுத்தெடுக்க போகிறேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை, அந்த அளவுக்குலாம் படம் ஒன்றும் மொக்கையாலாம் இல்லை. ஏன் அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ ஃபுல்லாகவே சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கய்யா. என்னையா நீங்கள் ஜஸ்ட் ஒரு பட்டன் தானே, சப்ஸ்கிரைப் பண்ணு பண்ணு பண்ணிட்டியா? ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன ஆச்சுன்னா கைஸ், அஸ் அ ஸ்னைடர் ஃபேனாக படம் நல்லாவே இருக்குது. நான் வந்து மொக்க வறுத்தெடுக்கிற அளவுக்குலாம் அந்த படம் ரொம்பலாம் மொக்க இல்லை, இருந்தாலும் ஓகேவாக இருக்குது. இருந்தாலும் henry Cavill superman மாதிரி வராது. இருந்தாலும் படம் வந்து விஷுவலாக நல்லாவே இருக்குது. நிறைய இந்த கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி வைப்பு வந்துச்சு ஒரு சில இடத்துல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தற்குறிகன் அப்படிங்கிற அந்த வீடியோவுக்கு வந்து நிறைய ஹேட் கமெண்ட்ஸ் வந்துச்சு. நீங்கள் முட்டு கொடுக்குற அளவுக்கு இந்த படம் ஒர்த்தாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப முட்டு கொடுக்குற அளவுக்குலாம் இந்த படம் அவ்வளோ ஒர்த்தெல்லாம் கிடையாது. இந்த superman பார்த்தீங்கன்னா அடி வாங்குறான் வாங்குறான், அடி வாங்கிட்டே தான் இருக்கான். திருப்பி குடுறா. இந்த எம்ஜிஆர் மாதிரி 3 அடியை வாங்கிட்டு அடுத்த அடி அதுக்கப்புறம் தான் கொடுக்கவே செய்கிறான். அப்புறம் ஏதாச்சும் ஒரு பில்டிங் கீழே விழுந்துருச்சுன்னு வையேன், superman வந்துடுவார். தாங்கி பிடிக்கிறாராமா டிசியூவை. இருந்தாலும் எனக்கு இந்த படம் ரொம்ப ஓவர் சூப்பரா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு இல்லை கைஸ். இந்த படத்தில் ஓவர் ஹியூமர் கொண்டு வந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு superman படம், பழைய superman படத்தில் ஏதாச்சும் நீங்கள் ஹியூமர் பார்த்துருக்கீங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. பட் இந்த படத்தில் கொஞ்சம் ஓவர் ஹியூமர் தூக்கலாகவே இருக்குது. அண்ட் லெக்ஸ் லூத்தர் பார்த்தீங்கன்னா கையை அசைச்சிட்டே இருக்கான். அந்த கிறிஷ் படத்தில் ஒரு வில்லன் இருப்பான்ல, அவனை மாதிரி விரலை மட்டும் தான் ஆட்டுறான், மற்றவன் எந்த வேலையும் செய்ய மாட்டுறாங்க கைஸ். விரலை விட்டு ஆட்டம் வந்து வேண்டாம் அந்த லெக்ஸ் லூத்தர். இந்த மாதிரி இவன் சொல்கிறதெல்லாம் எடுப்புடி மாதிரி அல்லக்கைங்க எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கானுங்க. இவன் இறங்கி ஒரு சம்பவம் பண்ண மாட்டான், எந்த இதுவுமே பண்ண மாட்டான் லெக்ஸ் லூத்தர். பட் இருந்தாலும் கொஞ்சம் பேடஸான கேரக்டர் மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொடூரமான வில்லன் தான்டா அப்படிங்கிற மாதிரி. அண்ட் இந்த படத்தில் superman ரொம்ப ரொம்ப வீக்காக காமிச்சிருக்காங்க. எனக்கு அது புதுசாக இருக்குது கைஸ். நீங்கள் சொல்லலாம் காமிக்ஸில் இருக்குது அப்படி தான்டா இருக்குது. பட் நான் காமிக்ஸ் பெருசாக நான் ஃபாலோ பண்ணல கைஸ். மார்வல் காமிக்ஸ் மட்டும் தான் நான் படிப்பேன். ஓகே, dc காமிக்ஸ்லாம் நான் பெருசாக படித்ததில்லை. ஸோ அதனால் எனக்கு இது புதுசாக இருக்குது. ஏன்னா நம்ம ஸ்னைடரில் வந்து superman ஐ நம்ம அவ்வளோ காட் லெவலில் பார்த்தோமா. ஸோ இது வந்து எனக்கு புதுசாக இருக்குது கைஸ், superman அடி வாங்குது. என்னை கேட்டால் இந்த படத்தை கம்பேர் பண்ணும்போது எனக்கு superman ரிட்டர்ன்ஸ் படம் நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தை superman பற்றி தெரியாதவங்க கூட வந்து பார்க்கலாம். ஒரு ஸ்டாண்டலோன் மூவியாக தான் இருக்குது. லூயிஸ் லைன் பற்றி பேசியாகணும். அந்த அம்மா வந்து வராங்க, கிஸ் அடிக்கிறாங்க, கிஸ் அடிக்கிறாங்க, கிஸ் அடிச்சுட்டே தான் இருக்காங்க. அந்த அம்மா இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான் போல். கிஸ் அடிக்கிறதுக்கு மட்டும் தான் இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த லூயிஸ் லைன் அம்மாவை. superman நம்மளை காப்பாற்றுவாருன்னு பார்த்தா superman ஐ எல்லாரும் காப்பாற்றிட்டு இருக்கானுங்க இந்த படத்தில். அந்த கிரிப்டோ நாய், அப்புறம் கிரீன் லேண்டன், அவங்க எல்லாருமே superman ஐ காப்பாற்றிட்டு இருக்காங்க. அண்ட் முக்கியமாக படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம படத்தில் ஜெனிலியா, அஜித்து, விஜய் எல்லாரும் வராங்க கைஸ். ஐ மீன் அவங்க ஃபிசிக்கல் ஃபார்மில் வரல, அவங்கள ட்ரோல் பண்ணுவாங்கல்ல ஆமை அனில்ட்டு, அந்த மாதிரி ஒரு ஃபார்மில் வராங்க. எனக்கு என்னமோ james gunn நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை கிண்டல் பண்ணுற மாதிரியே லைட்டாக ஒரு சீன் வச்சிருப்பாரோ அப்படின்ட்டு இருந்துச்சு. அப்புறம் ஜெனிலே கேரக்டர், ஏம்மா நம்ம தமிழ் படத்தில் தான் லூஸ் ஹீரோயின் வராங்கன்னா இந்த படத்தில் என்னடா லூஸ் ஹீரோயினை கொண்டு வந்திருக்கீங்க? நம்ம லெக்ஸ் லூத்தரோட கேர்ள் ஃப்ரெண்டு கைஸ். ஏன்டா லெக்ஸ் லூத்தரு நீ ஒரு சம்பவம் பண்ணுற, அங்கே வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டாடா போவ, எனக்கு புரியலடா என்னடா பண்ணிகிட்டு இருக்க? அந்த பொண்ணு என்னடானா லூசு போல் ஜெனிலே கேரக்டருங்க ஹா ஹா ஹாசினி அந்த மாதிரி மெண்டல் தனமாக பண்ணிட்டு இருந்துச்சு. தமிழ் டப்பிங்கில் அவள் வாய்ஸை பார்க்கவே எனக்கு காமெடியாக இருந்துச்சு கைஸ். ஏய் அக்கா வந்திருக்கேன்டா அந்த மாதிரி இருந்துச்சு அவள் வாய்ஸு. அண்ட் இந்த படத்தில் சில கிரிஞ்சான சீன்ஸும் இருக்குது கைஸ். ஏன்னா டேய் இவனுக்கு எப்படி இவ்வளோ லவ்வர்ஸ் கிடைக்கும், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்குது அப்படி மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கான். மெயினாக எனக்கு அந்த லெக்ஸ் லூத்தர் கேர்ள் ஃப்ரெண்ட் வர சீன்ஸ்லாம் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காகவும் கிரிஞ்சாகவும் ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா ஹாக் கேர்ள்னு ஒருத்தி வரா. அவள் ஆவனா கத்திட்டே இருக்கா கைஸ். கத்துறா கத்துறா ஏன்டி கத்துற, கதறல்ஸ் மாதிரி கத்திக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் பிசிறு தட்டி இருந்தாலும் இந்த படம் ஒரு பேரோடி ஃபிலிமாக தான் வந்திருக்கும் போல். ஏன்னா க்ரீன் லேண்டனோட லுக்கு, மற்ற காஸ்டியூம்ஸ் லுக்ஸு எல்லாமே வந்து ஒரு பேரோடி லுக் ஃபீல் லைட்டாக வந்துச்சு. பட் கரெக்டாக அந்த லெவலுக்கு போகலனாலும் கொஞ்சம் மிட்டாகவே போயிட்டாங்க, அதுலேருந்து தப்பிச்சிட்டாங்க பேரோடி ஃபிலிம் கான்செப்ட்லேருந்து. அதுக்கப்புறம் அல்ட்ராமேன் அவர் வந்து க்ளோனிங் பண்ணியிருப்பாங்க போல நம்ம superman ஐ. ஸோ அப்படி தான் அல்ட்ராமேன் வராரு. எனக்கு அந்த சீனை பார்க்கும்போது henry Cavill பிளாக் வெர்ஷன் superman ஐ அடிக்கிற மாதிரியே அடிச்சிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓகேவா? ஏன்னா நம்ம இப்போ இருக்கிற superman அவன் அந்த வெர்ஷனும் இன்னொரு superman, அதாவது குளோனிங் பண்ணியிருப்பாங்க, அவரை வந்து அடிக்கும்போது எனக்கு henry Cavill அடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வந்துச்சு. அண்ட் இந்த படத்தில் பாகுபலியில் நம்ம ராஜமாதா வந்து குழந்தைய தூக்கிட்டு போவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு சீனு இந்த படத்தில் இருக்குது. அது எப்போ வருது அப்படிங்கிறது வந்து நீங்கள் படத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஓகே பார்ப்போம் கைஸ். எனக்கு வந்து இந்த படம் ரொம்பலாம் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் தான் போனேன். எனக்கு சாட்டிஸ்ஃபைடு தான், ஆனால் ஓவர் சாட்டிஸ்ஃபைடெலாம் ஆகலை. அண்ட் எண்டிங்கில் நம்ம சூப்பர் கேர்ளை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த சூப்பர் கேர்ளை நடித்தது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ஹவுஸ் ஆஃப் ட்ராகன்ஸில் வந்திருப்பாங்கல்ல மெயின் கேரக்டராக, அவங்க தான் சூப்பர் கேர்ளை நடிச்சிருக்காங்க. அவங்க சும்மா ஒரு கேமியோ மாதிரி கொண்டுட்டு அவங்க பாட்டு போயிட்டாங்க. அவங்கள வச்சு ஒரு படம் வர போகிறது. சரிப்பா, இதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் அப்படி முடிக்க போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் இல்லை. காட்ஸ் அண்ட் மான்ஸ்டர்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த ஃபேஸோட நேமாக வச்சுருந்தாரு நம்ம james gunn. ஸோ அதனால் இந்த சூப்பர் படத்துக்கு அப்புறம் இந்த படத்தில் வந்த ஜிம்மி ஆல்சன் அப்புறம் மிஸ்டர் டெரிஃபிக் இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் வச்சு அது ஒரு டிவி ஷோ பிளான் பண்ணுறதா சொல்கிறாங்க. superman படத்துக்கு அப்புறம் வரப்போகிற லைவ் ஆக்ஷன் மூவிஸ் பார்த்தீங்கன்னா டீன் டைட்டன்ஸ் வச்சு ஒரு லைவ் ஆக்ஷன் படம் வரப்போகுது. அண்ட் வண்டர் உமன் படம் வரப்போகுது. கேல் கெடட் ரிட்டன் ஆவாங்களா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரில. பட் வண்டர் உமன் படம் ஒன்று வரப்போகுது. தி அத்தாரிட்டி அப்படின்னு ஒரு படம் வரப்போகுது. சூப்பர் கேர்ள், நம்ம சூப்பர் கேர்ள் இப்போ கேமியோவாக வந்திருந்தாங்க, அவங்கள வச்சு ஒரு படம் வரப்போகுது. அப்புறம் கிளே ஃபேஸ் அப்படின்னு ஒரு படம் வரப்போகுது. ஸ்வாம் திங் அப்படின்னு ஒரு படம் வரப்போகுது. அண்ட் SGT rock அப்படின்னு ஒரு படம் வரப்போகுது. பிரேவ் அண்ட் போல்ட் நம்ம batman அண்ட் ராபின் வச்சு ஒரு படம் வரப்போகுது. இதில் நம்ம robert pattinson batman ஆக வரப்போகிறாரா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரில. பட் இந்த படத்தில் நீங்கள் batman ஐ ஒரு ப்ளூ கலர் வெர்ஷனாக தான் பார்க்க போகிறீங்க அப்படின்ட்டு ஒரு ரூமர் வந்திருக்கு. பட் கன்ஃபார்மாக தெரில. மற்றபடி இந்த படத்தில் கலாய்க்கிறதுக்கு என்னடா இருக்குது? இந்த படத்தில் அவனுங்களே அவனுங்களுக்குள்ளேயே கலாய்ச்சிக்கிறானுங்க. மொட்டைத்தலை, ஜட்டி மேன், இந்த மாதிரி நிறைய சீன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் அவனுங்களே அவனுங்களுக்குள்ளேயே கலாய்ச்சிக்கிறானுங்க. ஸோ அதனால் நம்ம எதுவும் கலாய்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருப்பானுங்களோ, யாருக்கு தெரியும். சரிப்பா, இந்த படம் வந்து ஒரு ஸ்னைடர் ஃபேனாக james gunn ஃபேனாக மாற்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மயிரும் பிடுங்கலை. ஸ்னைடரோட superman வேறு, இது வேறு. இந்த படம் ஒன்லி ஃபார் கிட்ஸு. ஸ்னைடரோட மூவிஸ் எல்லாமே ஒன்லி ஃபார் லெஜெண்ட்ஸு, அவ்வளோதான் சொல்கிறேன் நான். இந்த படத்தில் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்குலாம் ரொம்ப ஓ my God அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சீனும் கிடையாது. என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன், ஓகேவா? உங்களுக்கு பிடிக்கலாம். அதாவது இந்த படம் வந்து யாருக்கு பிடிக்கும்னா, ஒரு superman பற்றியே தெரியாமல், ஒரு hollywood மூவியே பற்றி ரசிக்க தெரியாமல் அப்படின்ட்டு இருப்பானுங்க தெரியுமா, அவனுங்களுக்கு வேணால் இந்த படம் வந்து பார்க்க விஷுவல் ட்ரீட்டாக வா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் 3Dயில் பார்க்குறதுக்கு. ஆனால் மற்றபடி கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. சீட் எட்ஜில் வர மாதிரி கொஞ்சம் சீன்ஸ்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் பழைய superman அப்படிங்கிற ஒரு லெவல் வரல. மொத்தத்தில் அந்த படம் பார்க்கலாமா வேணாமாடா, ஒர்த்து வாட்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு மிட்டு தான். ரொம்ப ஆஹா ஓகன்லாம் கிடையாது. பட் படம் மொக்க கிடையாது, அது ஒன்று சொல்லிக்கிறேன். ஓகே, லீவ் டைம்ஸில் சண்டே சாட்டர்டே லீவ்ஸில் அவங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் என்ஜாய் பண்ணலாம். 3D நல்லாவே பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி 3Dக்கு பண்ண சில ஷார்ட்ஸ்லாம் படத்தில் இருக்குது. ஸோ என்ஜாய் பண்ணலாம், ஒரு 2 வாட்டி பார்க்கலாம் கைஸ். இருந்தாலும் நான் இப்போவும் சொல்கிறேன், எனக்கு அந்த பழைய ஸ்னைடர் superman அளவுக்குலாம் வரல இந்த படம். ஏன்னா அடுத்தடுத்து என்ன சீன் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ எதுக்கடா இவனை டவுன்ஃபாலாக காமிக்கிறீங்க, அதான் எப்படியும் இந்த எந்திரிச்சு நடக்க தான் போகிறான், அப்புறம் எதுக்கு இங்கே டவுன்ஃபாலாக காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சில சீன்ஸ்லாம் இருக்குது. ஸோ யா, நான் இந்த படத்துக்கு கொடுக்குற ரேட்டிங் பார்த்தீங்கன்னா என்னை திருப்திப்படுத்துச்சு.
4.5 out of 10.
பட் நான் முழுசாக திருப்திப்படுத்தலை, அதுதான் மேட்ரு.
ஸோ அதனால தான் 4.5.
உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. சில இங்கேயும் சில வன்மத்தை கக்கணும்னா அப்படின்னா கூட பரவாயில்ல, கமெண்ட்ஸில் கக்குங்க. கமெண்ட்ஸை ஃபுல்லாக வன்மத்தை ஃபுல்லாக கக்கி நிரப்பி விடுங்க கைஸ். அடுத்து ஃபென்டாஸ்டிக் 4 என்ன சம்பவம் பண்ணியிருக்கான்னு தெரில, அந்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஓடிடுங்க. அது வரையும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஹாஸ்டலவிஸ்டா பேபி.